ஒரு இளைஞன், வயது இருபத்தி இரண்டு, கண்களில் வேதனையும் நெற்றியில் வியர்வையும், வேகமாக ஒரு ஆட்டோவிலிருந்து இறங்கி விமான நிலையத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தான். அவன் தோளில் ஒரு பழைய பையும் கையில் ஒரு டிக்கெட்டை பலமாக பிடித்துக் கொண்டும் இருந்தான். அவன் ஒரு சாதாரண நபர் அல்ல, மும்பையின் மிக பணக்காரன். அவன் தந்தையின் உடல்நிலை கடுமையாக இருப்பதால் அவசரமாக மும்பைக்கு புறப்படுகிறான். பாதுகாப்பு சோதனையில் நீண்ட வரிசை நின்று கொண்டிருந்தது. அவன் தன் முறைக்காக காத்திருந்தான். இறுதியாக அவன் முறை வந்தது. அவன் கேட்டிலிருந்து உள்ளே நுழையும் போது ஒரு உயரமான பணக்காரருடன் மோதிக்கொள்கிறான். அதனால் அந்த பணக்காரர் கையிலிருந்த கடிகாரம் கீழே விழுந்து உடைகிறது. அவர் கையிலிருந்த காப்பியும் கீழே கொட்டிப் போகிறது. கோபத்தில் அந்த பணக்காரர் அந்த இளைஞனின் மீது கத்துகிறார், ஏய், பார்த்து நடக்க முடியவில்லையா? உன்னை போன்றவர்கள் எல்லா இடத்திலும் திணிக்கிறார்கள். இது என்ன ரயில் நிலையமா என்று சொன்னார். அருகில் நின்று கொண்டிருந்தவர்கள் ஒரு கணம் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போதுதான் அந்த இளைஞன் இரண்டு கைகூப்பி சொன்னான், மன்னிக்கணும் சார், என்னால தவறு நடந்துட்டு, என்னை போக விடுங்கள், எனக்கு மும்பைக்கு அவசரமா போகணும் என்றான். அதற்கு அந்த பணக்காரர் கோபத்துடன், மும்பையா? உன்னை போன்றவர்கள் மும்பைக்கு விமானத்தில் எப்படி போக முடியும்? அதுக்கு ரயில்கள் இருக்கே என்றார். உன் உடையை பார்த்தியா? உன்னை போன்றவர்களுக்கு இந்த விமானத்தில் பயணிக்க தகுதி உள்ளதா என்று கேட்டார். பிறகு, விமானத்தில் பயணிக்க உன்னிடம் டிக்கெட் உள்ளதா, இல்லை யாருடையதையாவது திருடிவிட்டாயா என்றார். அப்போதுதான் அந்த இளைஞன் சொன்னான், இல்லை சார், இது என்னுடைய டிக்கெட் தான், நானே வாங்கினேன் என்றான். அந்த பணக்காரர் அவன் கையிலிருந்து டிக்கெட்டை பிடுங்கி பார்த்தார். அது பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். அந்த பணக்காரர் பெருந்தன்மையாக சிரித்துக்கொண்டே சொன்னார், உன்னை போன்றவனுக்கு இந்த டிக்கெட் எங்கிருந்து வந்தது? இன்டர்நெட்டிலிருந்து பிரிண்ட் அவுட் எடுத்து விட்டாயா என்றார். அநேகமாக அங்கு இருந்தவர்கள் மொபைலில் அவர்களின் வீடியோவை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த இளைஞன் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மௌனமாக நின்றான். அப்போதே அந்த பணக்காரர் அருகிலிருந்த கார்டுகளிடம் சொன்னார், இந்த டிக்கெட்டை சரிபார்க்கவும். கார்டு அந்த டிக்கெட்டை எடுத்து சிஸ்டத்தில் சோதித்தான். வேலிட் பிசினஸ் கிளாஸ் என்று ரிப்போர்ட் வந்தது. அதை பார்த்து அங்கு இருந்த மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அந்த பணக்காரரின் சிரிப்பு ஒரு கணத்தில் மறைந்தது. அந்த பணக்காரர் அனைவர் முன்னிலையினும் அவமானப்படுத்தப்பட்டதால் கோபத்தில் அந்த இளைஞனின் டிக்கெட்டை துண்டு துண்டாக கிழித்து கீழே எறிந்தார். இப்போது நீ போக முடியாது, இது உன்னை போன்றவர்களுக்கு இல்லை என்று சொன்னார். இருந்தாலும் அந்த இளைஞன் அமைதியாக நின்று அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. பிறகு அந்த பணக்காரர் கத்திக்கொண்டே சொன்னார், நான் நினைத்தால் இரண்டு நிமிடத்தில் உன்னை அழித்துவிட முடியும் என்றார். அந்த வார்த்தையுடன் அங்கு இருந்த மக்கள் நிசப்தமாகிவிட்டார்கள். அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அந்த இளைஞன் அந்த துண்டுகளை இணைத்து டிக்கெட்டை மீண்டும் செய்ய முயற்சித்தான். பிறகு தன் பையிலிருந்து பாஸ்போர்ட்டை எடுத்து பாதுகாப்பு பகுதிக்கு சென்று காட்டினான்.
என் டிக்கெட் கிழித்து எறியப்பட்டு விட்டது. என்னிடம் பாஸ்போர்ட் உள்ளது. என்னை உள்ளே போக அனுமதிக்கிறீர்களா என்றான். அதற்கு பாதுகாப்பு, சேதமடைந்த டிக்கெட்டை நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டுமாகையால் கவுண்டருக்கு செல்லுங்கள் என்றான்.
அப்போது அந்த இளைஞன் மிகவும் அமைதியாக சொன்னான், நான் கவுண்டருக்கு போனால் லேட் ஆகிவிடும். அப்போது என் விமானம் புறப்பட்டுவிடும். தயவுசெய்து என்னை அனுமதியுங்கள். ஆனால் பாதுகாப்பு ஆள் மறுத்துவிட்டான். அந்த இளைஞன் சொன்னான், சார், இதுதான் என் வாழ்க்கையே மிக முக்கியமான பயணம். இதை நீங்கள் நம்புவீர்களா? ஏன் என்று பாதுகாப்பு சிரித்துக் கொண்டே சொன்னான். ஒவ்வொருவரும் இதையே சொல்கிறார்கள். ஒருவருக்கு அம்மாவை சந்திக்க வேண்டும், மற்றொருவருக்கு இன்டர்வியூக்கு செல்ல வேண்டும். ஆனால் இங்கே விதிகள்தான் மிக முக்கியம் என்றான். அப்போதே அந்த பணக்காரர் அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தார். அந்த இளைஞனை பார்த்து மீண்டும் சொன்னார், உன்னை போன்றவர்களுக்கு இந்த வழி இல்லை, போய் வேற இடத்தில் முயற்சி செய். அந்த இளைஞன் மிகவும் சாந்தமான முகத்துடன் ஏர்லைன் கவுண்டரை அடைந்தான். அங்கு ஒரு பெண் உட்கார்ந்திருந்தாள். அவள் கம்ப்யூட்டர் திரை முன்பே டைப் செய்து கொண்டே கேட்டாள், சொல்லுங்கள், நான் என்ன உதவி செய்ய முடியும்? அப்போதுதான் அந்த இளைஞன் சொன்னான், மேடம், என் டிக்கெட் கிழிந்து விட்டது. நான் உடனடியாக மும்பைக்கு செல்ல வேண்டும். தயவு செய்து எனக்கு புதிய டிக்கெட் கொடுங்கள். என்னுடையது பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். வேண்டுமானால் ஒருமுறை சரி பார்க்கலாம். அந்த பெண் டைப் செய்து கொண்டே கேட்டாள், உங்கள் பெயர்? இளைஞன் சொன்னான், ராகவ். அந்த பெண் முழு பெயரை கேட்டாள். ராகவ் அரோரா என்றான் அந்த இளைஞன். அந்த பெண் கம்ப்யூட்டரில் பார்த்து சொன்னாள், இங்கே ராகவ் அரோரா என்ற பெயர் இல்லை. பாக்கு முன்னால் நீங்கள் வேறு விமானத்தை புக் செய்திருப்பீர்கள். அப்போதே அந்த இளைஞன் கொஞ்சம் முன்னால் வந்து சொன்னான், இல்லை மேடம், இதுதான் விமானம். என்னுடைய இமெயிலிலும் இதன் கன்ஃபர்மேஷன் உள்ளது. அப்போதே அந்த பெண் கொஞ்சம் கோபமாக திட்டினாள், உனக்கு புரியவில்லையா? இங்கே ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கானோர் வருகிறார்கள். எங்கள் சிஸ்டத்தில் உங்கள் பெயர் இல்லை. ஆகையால் நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள் என்று அந்த இளைஞனை தள்ளிவிட்டாள். அந்த இளைஞன் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். தன் பையிலிருந்த கிழிந்த டிக்கெட்டை ஒட்ட முயற்சித்தான். ஆனால் துண்டுகள் கீழே விழுந்து கொண்டே இருந்தன. அப்போது அவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு பாதுகாப்பிடம் சென்றான். சார், நான் என்னுடைய இமெயில் கன்ஃபர்மேஷனை காட்டுகிறேன் என்று சொல்லி மொபைலை எடுத்து காட்டினான். கார்டு கொஞ்சம் கோபத்தோடு சொன்னார், எங்களிடம் சிஸ்டங்கள் உள்ளன. அவைதான் உங்கள் பெயரை சரியாக காட்டும். நீங்கள் இங்கே நேரத்தை வீணாக்காமல் போய்விடுங்கள். ஏமாற்றத்துடன் அவன் அங்கேயே நின்று போனான்.
அப்போதே விமான நிலையத்தின் குரல் ஒலிபெருக்கி உரத்த குரலில் கேட்டது. தற்போது விமான நிலையத்திலிருந்து எல்லா விமானங்களும் நிறுத்தப்பட்டுள்ளன. ஒரு முக்கியமான விஐபி விமானம் இறங்குகிறது. அடுத்த தகவல் வரை எல்லா விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன.
கவுண்டரில் இருந்த அந்த பெண் பக்கத்தில் நின்ற வேறொருவரிடம் ஏதோ சொன்னாள். யாரோ விஐபி வருகிறார்கள், அதனால்தான் இப்படி நடக்கிறது. அந்த பணக்காரரும் அங்கேயே இருந்தார். அவர் சொன்னார், யாரோ ஒரு பெரிய மனிதர், கோடீஸ்வரன் வருகிறார் போலுள்ளது. அப்போது அந்த கவுண்டரில் இருந்த பெண் ராகவிடம் வந்து சொன்னாள், நீ இன்னும் இங்கேயே நின்று கொண்டிருக்கிறாயா? உன்னை போன்றவர்கள் இந்த விமான நிலையம் காப்பி கடைகள் அருகே கூட நிற்க தகுதியற்றவர்கள். அப்படியிருந்தும் பிசினஸ் கிளாஸ் கவுண்டர் அருகே எப்படி நிற்க முடிந்தது என்று கேட்டாள். ராகவ் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு நிசப்தமாக தன் டிக்கெட்டை காட்ட முயற்சித்தான். ஆனால் அந்த பெண் மிகவும் அதிகமாக அவமானப்படுத்த முனைந்தாள். ராகவ் இப்போதும் அமைதியாகவே சொன்னான், மேடம், என் விமானம் உள்ளது. நான் முன்பே எல்லாவற்றையும் உறுதி செய்துவிட்டேன். அப்போது அந்த பெண் ரியா அகம்பாவமான சிரிப்புடன் அவன் தோள்பட்டையில் கை வைத்து ஒரு தள்ளு தள்ளினாள். அதனால் பின்னால் தள்ளப்பட்ட ராகவ் தன்னை சமநிலைப்படுத்தி நின்று கொண்டான். அதே நேரத்தில் பாதுகாப்பு கார்டு அங்கே வந்து ராகவை பிடித்து வெளியே இழுத்துச் செல்ல முயற்சித்தான். அதனால் ராகவ் நிம்மதியான மனதுடன் கிழிந்த டிக்கெட்டை கையில் பிடித்துக்கொண்டு ரியாவின் முன்னால் வந்து சொன்னான், உங்களுடைய அருவருப்பான சிரிப்பு ஒருவரை தாழ்த்துகிறது. அப்படி நினைக்கிறாயா? அல்லது நீ இங்கே அனைவரை விட பெரியவள் என்று நினைக்கிறாயா என்றான். அதை கேட்ட மக்கள் நிசப்தமாக மாறிவிட்டனர். அந்த வார்த்தையுடன் ரியாவின் முகம் மாறியது. அவள் அவனிடமிருந்து இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவே இல்லை. விரைவாக ராகவ் தன் பையிலிருந்து மொபைலை எடுத்து கால் செய்தான். போனில் அந்த பக்கம் ஹலோ குரல் கேட்டது. ராகவ் கட்டளை போல் சொன்னான், இப்போதே விமான நிலைய டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு போய் சொல்லுங்கள், லேண்டிங் மற்றும் டாக்ஸி சர்வீஸை நிறுத்தும்படி. மொத்த விமான நிலைய சேவைகளையும் நிறுத்திவிடுங்கள். யாரையும் உள்ளே நுழையவோ வெளியேறவோ அனுமதிக்கக்கூடாது. அதனால் சிறிய நிமிடங்களில் விமான நிலைய அலாரம் கேட்டது. அது ஒரு எஸ்எம்எஸ் டோன் போல மிகவும் ஒலியுடன் மற்றும் அறிவிப்பாக மிகவும் பலமாக கேட்டது.
கவனிக்கவும், விமான நிலைய சேவைகள் அவசர நிலைமை காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு நடவடிக்கைகள் காரணமாக இறங்குதல் மற்றும் புறப்படுதல் நிறுத்தப்பட்டுள்ளன. பயணிகள் அனைவரும் அடுத்த தகவல் வரை காத்திருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்படுகிறது. அந்த செய்தியுடன் விமான நிலையம் முழுவதும் ஒரு நிசப்தம் ஏற்பட்டது. மக்கள் அவர்களின் மொபைல் திரைகளை பரிசீலித்துக் கொண்டிருந்தனர். சிலர் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்போதே அந்த பணக்காரர் தன் அகந்தையான நம்பிக்கையை இழந்தார். ரியாவும் பயத்துடன் இந்த முழு காட்சியையும் பார்த்து கொண்டிருந்தாள். ராகவ் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். மக்கள் பதிவு செய்து கொண்டிருந்தனர்.
பணக்காரர் தலைகுனிந்து அங்கேயே நின்று கொண்டிருந்தார். ரியா ஒரு அடி பின்னால் வைத்து தன் தவறை உணர்ந்தாள். இப்போது ரியாவின் முகத்தில் வெட்கமும் பயமும் தெரிந்தன. ராகவ் கிழிந்த டிக்கெட் துண்டுகளை தன் பையில் வைத்துக்கொண்டு நிசப்தமாக அந்த கவுண்டர் பக்கம் நடந்தான். எங்கே என்றால் அங்குதான் இதற்கு முன்பு அவனை அவமானப்படுத்தினார்கள். அனைவரும் அவனை பார்த்து கொண்டிருந்தனர். ராகவ் இப்போதும் அமைதியாகவே இருந்தான். அவன் முகத்தில் கோபமில்லை, ஆனால் தன்னம்பிக்கையால் நிரம்பிய தைரியம் இருந்தது. அந்த பாதுகாப்பு கார்டு சிறிது நேரத்திற்கு முன்பே ராகவை தள்ளிக்கொண்டு வெளியே இழுத்துச் சென்றவன் இப்போது கல்லாய் நின்றுவிட்டான். நாலு பக்கங்களிலும் மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். யாரோ இவன், இவ்வளவு பெரிய விமான நிலையத்தை ஒரு கணத்தில் நிறுத்திவிட்டான். அதே கணத்தில் விமான நிலைய முக்கிய வாசலிலிருந்து நான்கு நபர்கள் கருப்பு சூட்டில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கே வந்தனர். அவர்கள் கைகளில் வாக்கிடாக்கிகள் இருந்தன. அவர்களின் நடையில் ஒழுக்கம். அனைவரும் வந்து ராகவ் முன்னால் நின்றனர். அவர்கள் பின்னாலே விமான நிலைய ஜெனரல் மேனேஜரும் ஓடிக்கொண்டே வந்தார். ஜெனரல் மேனேஜர் பயந்து கொண்டே ராகவ் முன்னால் கைகளை உரசிக்கொண்டே சொன்னார், சார், எங்களுக்கு இந்த விஷயத்தில் வெட்கமாக உள்ளது. எங்களுக்கு தெரியாது நீங்கள் சிறப்பாக இங்கே வந்தீர்கள் என்று. எங்கள் பாதுகாப்பிற்கும் மற்றும் ஊழியர்களுக்கும் உங்களைப் பற்றி தெரியாது. அப்போதே அந்த பணக்காரர் மெதுவாக எழுந்து விமான நிலைய மேனேஜரிடம் கேட்டார், சார், இவர் யார் என்று. ஜெனரல் மேனேஜர் சொன்னார், உங்களுக்கு தெரியாதா? இவர்தான் ராகவ் சிங் சௌகான். இவர்தான் ஏர்போர்ட் குரூப்பின் உரிமையாளர். இவர்தான் இந்த விமான நிலையத்தின் எழுபது சதவீத பட்ஜெட்டை நடத்துகிறார். அங்கிருந்த மக்களின் ஒவ்வொரு கண்களும் ராகவ் மீது நின்றன. அவன் இப்போது ஒரு ஏழை போல் தோன்றவில்லை. அவன் கண்களில் வலிமை, இதயத்தில் உள்ள கட்டுப்பாடு, அது அப்படிப்பட்டவர்களிடமே உள்ளது. அவர்கள் வாழ்க்கையில் அனுபவங்களால் வளர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ராகவ் மெதுவாக அந்த பணக்காரர் பக்கம் வந்தார். அதை பார்த்த பணக்காரர் தன் தலையை குனிந்து கொண்டார். அந்த நேரத்திலேயே ராகவ் சொன்னார், இதற்கு முன்பு நீங்கள் சொன்னீர்கள் இந்த இடம் என்னை போன்றவர்களுக்கு அல்ல என்று. இப்போது சொல்லுங்கள், இது யாருக்காக? அந்த பணக்காரரின் கண்கள் கீழே போயின. ராகவ் பக்கமாக திரும்பி பாதுகாப்புக்காரரை பார்த்தார். அவன் தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தான். ராகவ் முன்னால் வந்து சொன்னார், நீ என்னை மட்டுமல்ல, நீ அணிந்த யூனிஃபார்மையும் அவமானப்படுத்தினாய். ஏழை என்பது ஆடைகளால் அல்ல, நமது எண்ணங்களால் வருகிறது. ஒருவன் தன் அடையாளத்தை மறைத்து நடக்கிறான் என்றால் அவன் தன் உண்மையையும் காட்டக்கூடியவன் என்றார். ராகவ் இப்போது ரியாவின் பக்கம் நடந்தார். அவள் ஏற்கனவே முகத்தில் வெட்கமும் மனதில் பயமுடன் நின்று கொண்டிருந்தாள். நீ என்னை பழைய கந்தலாடைகளில் பார்த்து குறைவாக மதிப்பிட்டாய். எப்போதும் நிலைமையை வைத்து மதிப்பிடாதீர்கள். இல்லை என்றால் வாழ்க்கை உனக்கும் ஒரு நாள் அந்த ஆடையை காட்டும். ரியா வருத்தத்துடன் கண்ணீருடன் ராகவிடம் சொன்னாள், என்னை மன்னியுங்கள் சார். ராகவ் சொன்னார், வருத்தம் என்பது வார்த்தைகளில் அல்ல, உன் வேலையில் காட்டு.
ராகவ் உடனே பையிலிருந்து மொபைலை எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் செய்து சொன்னார், விரைவில் சேவைகளை மீண்டும் தொடங்குங்கள். சிறிது நிமிடங்களில் விமான நிலைய அறிவிப்பு மீண்டும் சொன்னது, அனைத்து விமான நிலைய சேவைகளும் இப்போது மீண்டும் தொடங்கப்படுகின்றன. அப்போதே ராகவ் கிழிந்த டிக்கெட்டை எடுத்து ஒரு முறை யோசித்தான். அப்பப்போது வாழ்க்கை நமக்கு கஷ்டங்களிலிருந்து சில கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை தருகிறது என்று எண்ணிக்கொண்டே விமான நிலைய லாபியிலிருந்து முன்னால் நடந்தான். அங்கேயே இருந்த அந்த பணக்காரர் நடைபாதையில் வெளியேறிக் கொண்டிருக்கும் ராகவை பார்த்து கொண்டிருந்தார். கொஞ்ச நேரத்தில் ராகவின் போனில் ஒரு கால் வந்தது. அதில் சொன்னார்கள், உங்கள் அப்பாவின் ஆரோக்கியம் இப்போது நிலையாக உள்ளது, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்று. இதனால் ராகவின் முகத்தில் மகிழ்ச்சி மீண்டும் மலர்ந்தது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்தது? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே லைக் மற்றும் ஷேர் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.